எல்லோருக்கும் எல்லோருக்கும் காலை வணக்கம். ஹலோ, அறுபத்தாறாவது ஆண்டு விழாவுக்கு வந்திருந்த அனைவருக்கும் பெ மேல் பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் மேல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் வணக்கம். அகரமகால் சார்பாக பாலாஜி அவர்கள் சிறப்பாக பணியாற்றியுள்ளார். பாலாஜி தலைவர் அவர்கள் மிகவும் நன்றாக இந்த அளவுக்கு எடுத்து செய்வார் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் மிக மிகவும் ரொம்ப சிறப்பாக அவர்கள் கூட செயலாளர்கள் Bhuvaneswaran, Saravanan Kumar, Shanmugavelu, K K T Babu, K K C Babu, Ilavarasan, Pushpalatha ஆகிய சிறப்பாக எல்லாம் செய்துள்ளார்கள். மிகவும் கஷ்ட சிரமப்பட்டு இந்த அளவுக்கு செய்துள்ள ரொம்ப பெருமை பாராட்டுகிறேன். இந்த அளவுக்கு பெரிய செய்ய காரியம் செய்வது பெரிய விஷயம். இந்த அளவுக்கு த தமிழில் இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக செய்துள்ளார். மேற்கொண்டு பிருந்தா அவர்களும் எனக்கு உறுதுணையாக இருந்து எல்லா வேலையும் செய்துள்ளார்கள். பிருந்தா சாரம் பிருந்தா அவர்களும் பிரதீப், சந்தியா, தமிழ்னியா, நந்தினி பிரியா அவர்களும் நல்ல உறுதுணையாக இருந்து செய்துள்ளார்கள். மேற்கொண்டு எஸ் பிரதீப் அவர்களையும் சந்தியா அவர்களையும் பேச சொல்கிறேன். வணக்கம். வரும்.